வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவை co 56ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பற்றி தான் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க, ஸோ லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த கோவை co 56 எந்தெந்த பருவங்களில் பயிர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பா, லேட் சம்பா, தாளடி, குருவை, நவரை, சொர்ணவாரி இந்த பட்டங்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். மழை மற்றும் காற்றுக்கு இயற்கை சீற்றத்தை தாங்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. தாராளமாக இந்த நெல் ரகத்தை விரும்பி பயிர் பண்ணலாம். இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய கால நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் எப்போ அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க, புதிய நெல் ரகம். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலேருந்து அதிகபட்சமாக நீங்கள் 45 மூட்டை வரைக்கும் இங்கே அறுவடை செய்யலாம். நடுத்தர சன்ன நெல் ரகத்தை சார்ந்ததுங்க. இது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நல்ல துருப்பிடிக்கும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. ஒரு நெல் பயிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15லிருந்து 45 தூர் வரைக்குமே கட்டுங்க. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு விதை எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இதுவே நீங்கள் நேரடி நெல் விதைப்பு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் 20லேருந்து ஒரு 25 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. இது ஒரு மத்திய கால நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தை எந்தெந்த பருவங்களில் நீங்கள் பயிர் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவை, சொர்ணவாரி ஆகிய 6 பட்டங்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த நெல் ரகத்தை யாரெல்லாம் பயிர் பண்ணியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதனோட மகசூல் எப்படி இருந்துச்சு, இதனோட சாயும் திறன் எப்படி இருந்துச்சு, இதனோட நிலைப்பு திறன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்குவேன், நம்ம விவசாயிகளும் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த நெல் ரகத்தோட நன்மைகளையும் தீமைகளையும் மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா நீங்க பதிவிடுங்க. அப்பதான் விவசாயிகள் கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்குவாங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம தகவல் தந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோவை co 56 நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 5.7 டன்னுலேருந்து 6 டன் வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கிறாங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மற்றும் தனியார் வியாபாரிகள் இந்த நெல் ரகத்தை வாங்குறதுக்கு ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க.
ஒரு நெல்கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280லேருந்து 300 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். இந்த நெல்மணிகளோட நெல்கதிர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நீண்டமாக இருக்கும். 19லேருந்து 25 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நெல்கதிர் நீளம் இருக்கும். இந்த நெல் ரகத்தின் வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 அடியிலேருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவுல நீங்கள் நாற்று விட்டு நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 நாள்லேருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்கள் நடவு செய்யணும். நேரடி நெல் விதைப்பு செய்கிற விவசாயிகளாக இருந்தால் கண்டிப்பாக அந்த நெல் ரகத்தை கண்டிப்பாக நேரடி நெல் விதைப்புக்கு பயன்படுத்தலாம். 75 கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1400 ரூபாயிலிருந்து ஒரு 2100 ரூபாய் வரைக்குமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16 ரூபாயிலிருந்து ஒரு 28 ரூபாய் வரைக்குமே இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா விற்கும். இந்த நெல் ரகத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய் மற்றும் இலை உறை அழுகல் நோய், தண்டு துளைப்பான், புகையான், இலை உறை கழுகல் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 56ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ இந்த குணாதிசயங்களா இருக்குதுன்னு சொல்லாவே நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை பயிர் பண்ணுவாங்க. ஸோ பெரிய விவசாயிகளாகட்டும் இல்லை சிறு விவசாயிகளாக இருக்கட்டும் கண்டிப்பாக இந்த நெல் ரகத்தை சம்பா பட்டம், பின் சம்பா, நவரை குருவைக்கு இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. நல்ல மகசூலும் கொடுக்கும், நல்ல லாபத்தையும் ஈட்டலாம். அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சம்பா பின் சம்பால இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. சாயின் திறன் மிகவும் குறைவு. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா பலத்த மழை மற்றும் காற்றுக்கு இயற்கை சீற்றத்தை தாங்கிக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நிறைய நெல் வயல் பார்த்தீங்கன்னா இந்த சம்பா பின் சம்பால நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை சீற்றம், மழை, புயல் மழை இந்த மாதிரி சீற்றத்தால நெல் வயல் கீழே படுத்துறோம். அந்த மாதிரி சீற்றத்தை தாங்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்குங்க. இந்த நெல் ரகத்தின் இனக்கலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ R50 என்ற நெல்லையும் இனக்கலப்பு பண்ணியும் CB 05501ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் உருவாக்கப்பட்ட ஒரு நெல் ரகங்க. வலுவான மற்றும் உறுதியான தாவர அமைப்பை கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகங்க. இந்த நெல் ரகம் மற்ற நெல் ரகங்களை விட 20% பார்த்தீங்கன்னா கூடுதலாக உங்களுக்கு மகசூல் தரும். ஸோ சிறப்பான ஒரு நெல் ரகம் கூட கோவை கோ 56ன்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்தை நீங்கள் தாராளமாக பயிர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றால போல எந்த நெல் ரகம் நல்ல விலை விற்கிதோ அந்த நெல் ரகத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாக்களில் நம்ம டெய்லி போட்டுட்ருக்கோம் விலைப்பட்டியலை. அதில் என்னென்ன ஊர்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, அவலூர்பேட்டை, வந்தவாசி, சேத்துப்பட்டு, செஞ்சி, விருதாச்சலம், தேசூர், வந்தவாசி, ஆரணி, போலூர், கடலூர், கீழ்பெண்ணாத்தூர், விழுப்புரம் சில ஊர்களும் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியான வேளாண்மை ஒழுங்குமுறை பட்டியலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் பயிர்களை டவுட் இருக்குது, வேறு ஏதாச்சும் வீடியோ உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அதற்கான வீடியோவும் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நான் மேக் பண்ணி போடுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கனாக இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, அதில் செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் ப்ளூ கலரில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை ரெகுலராக பாருங்கள். நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ நம்ம யூடியூப் சேனலில் ஸோ டெய்லி டெய்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். மறக்காமல் அந்த கிராம விவசாய பிளாக் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் போட்டு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இது வரைக்கும் மோட்டிவேட் பண்ண அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி. Thank you, bye, tata.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.